ஆஹா ஆஹா, அடே ஒரு அண்டா ஆஹா, சூப்பரா புரியா. ஏய், பரிசு வாங்கிக்க. trichy தெற்கு மாவட்ட விவசாய அணி தலைவர் ஆதன் இறந்தப்பட்டி மாறு ஈப்பிய மாறி முட்டு சேவலையா. ஆடடா ஆடடா, சூப்பர் மாடு நல்லா நெருங்கிறியா சில்கு. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்பி பழனியாண்டி மாடு கோட்டையார் முருகன் கொண்ட மாடு. ஆஹா, ஆத்தாடி ஆத்த, ஐயோ அச்சோ, போர்கள் போர்கள் போர்கள். ஆஹா ஆஹா, தெரிஞ்ச உருது. ஆத்தாடி ஆத்து ஓசியா ஓட்டா. ஆஹா ஆஹா ஆஹா, இல்ல இல்ல, அடடே, ஆஹா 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 ஆஹா, இல்ல இல்ல, அவ்வளவுதான். மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய், மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேரும். ஏய், மாடு வெற்றி பெற்று சொல்லியாச்சு. டேய், அந்த வீரனை புரியா, அந்த வீரனை புரியா. ஏய், மாடு வெற்றி பெற்று சொல்றேன், அப்புறம் திரும்ப போய் ரெண்டு பேர் ஏறி மூணு பேர் ஏறியா? ஏய் ஏய் ஏய், போ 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 போப்பா மணி, போ. ஏய், மாடு வெற்றி பெற்று சொல்றேன். ஏய், மாடு தம்பி தம்பி, மாடு வெற்றி பெற்று சொல்றேன். ரெண்டு பேரும் மாடு வெற்றி பெற்று சொல்றேன். மாடு வெற்றி பெற்று சொல்றாங்க தம்பி. அப்புறம் எங்க பிடிக்கிற கயிறு? ஏ மணி, ஏ மாட்டு கயிறு வாங்கலையா மணி? ஏ மாட்டு செட்டு கயிறு வாங்கலையாடா? செட்டு எப்பா கணேஷ் கண்ணன் ராங்கி புரியார் மாடியா? பெரிய சூரியர் கணேஷ் கண்ணன் ராங்கி புரியார் மாடு. ஏய் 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 ஏய், கலியா கலியா கலியா, ஏய் கலியா, ஏய் கலியா, ஏய் கலியா, மாடு வெற்றி பண்ணி சொல்றோம்ல தம்பி, சண்டை வேணாம். மணி மணி சொல்றத கேளுங்க. உள்ள நிக்கிற மாடு முனி சூரியர் முனியாண்டி ஆயிரம் ஆயிரம் ஆத்தாடி ஆத்த மாடு சேர்த்துருச்சு. மாமா காரார் மாமா, காரார் மாமா, பரிசு எங்க இருக்கு தெரியல. போற பரிசு பரிசு மாட்டுக்காரங்க இது பண்றாங்க, என்ன பண்ற உனக்கு புரியல. இந்த பக்கத்துல மாட்டு ஓனர் இங்க சீர பட்டு புடவை வாங்கிக்க, பட்டு புடவை அங்க ஒரு அட்டை வாங்கிக்க. சேர்மன் மாமாட்டா, சத்தி மாமாட்டா. ஏப்பா சுண்ணாம்புக்காரன் பட்டி அண்ணாதுரை மாடு கேடிஎஸ் ராஜன் சார்பா வந்த மாடியா? கேடிஎஸ் பெரிய அண்ணனுக்கு வந்த மாடு. அழகுடா, அற்புதம், அழகுடா. ஆத்தாடி ஆத்தா, கை தட்டி கை தட்டி. அழகுடா அழகுடா, மாடு சூப்பர். கணேஷ் மாடு ஒரு ஆள் புடி. அழகுடா, அவனை விட்டு அவனை அவனை வேலை பண்ணாத. அழகுடா, அற்புதம். கை கால் பண்ண கூடாது, காலை பின்ன கூடாது. அவனை விட்டு, அவனை விட்டு, இல்ல இல்ல, அவனை விட்டுட்டேன். ஒண்ணு ஒண்ணு, ஏய் அவனை விட்டு, ரெண்டு மூணு, ஏழு, அடுத்த மாடு கைட்டு வந்துருச்சு. 4 5 6 7, இல்ல தம்பி, இல்ல விட்டு. ஆஹா ஆஹா, விட்டு. மூர்த்தி வேணாம், விட்டு.
மாடு ஜெயிச்சுட்டு அவரை பிடிச்சி போங்க காவல்துறை சார், அவரை ஏற்றி உட்காருங்க சார். மாடு ஜெயிச்சிருச்சு சொல்றேன், ஏறுற மாடு ஜெயிச்சு சொல்ல போப்பா. அவருக்கு ஒரு ஏற்றி உட்கார வச்சு வண்டியில சொல்ற கால் வாங்கிட்டு அது நான் என்ன பண்ண, இறங்கி வந்து கைத்த பிடி, நான் வந்து கைத்த பிடிக்கிட்டா, நான் வந்து கைத்த பிடிக்கிட்டா நீ சொல்லுப்பா. நான் எந்த இடத்துல இருக்கேன், நான் எந்த இடத்துல இருக்கேன், என்ன என்ன பண்ண சொல்ற? மாடு நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. சோமசுந்தர தொழில் அதிபர் வழங்க ரொக்க பரிசு. பரவாயில்ல பரு.
ஒரு ஆள் புடி. பாண்டியாம்பட்டி சிவமாடு வெள்ளக்காரி ஒரு ஆள் புடி.
எப்பா எப்பா காட்டூர் பிரபு நான் வழங்க கோமட சொல்லுங்க ஒரு பட்டு போடுங்க.
அனைத்து மாட்டுக்கு அனைத்து மாட்டுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி புதுக்கோட்டை
சோமசுந்தர தொழில் அதிபர் வழங்க ரொக்க பரிசு. புதுக்கோட்டை
நெருங்கி வா, நெருங்கி வா.
ஏய் இருப்பா, ஏய் இருப்பா, இருப்பா, ஏய் இருப்பா.
இந்த மாட்டுக்கு வந்து ஒரு வேஸ்ட்
மாடு ஜெயிச்சிருச்சுனா, மாடு ஜெயிச்சிருச்சுனா, மாடு ஜெயிச்சிருச்சு.
சார்பாக
மாட்டு ஓட ஓடிட்டு போங்க.
ஒரு சேலை,
அட மாடு ஜெயிச்சிருச்சு, ஓடிட்டு போங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் இருப்பா.
சின்ன காலம் அங்க இருந்து பரிசை கரெக்டா போடு.
முருகேசன் அவர்கள் மாடியா, என்னங்க பேரு? டானி டான் சத்துமாமா மாடியா, கொட்டப்பட்டு மீன் பழப்பட்ட அளவு ரொக்க பரிசு.
10,000
10,000. எக்ஸ் வயசு கொடுக்கிற மாட்டு ஓனர் 10,000. ஓராள். ஆஹா ஆஹா ஆத்தாடி பெரிய உருது பரவாயில்ல.
இன்னும் நிற்கின்ற மாடு
இந்த பேரிகேடு ஓரமா நிக்கிறதெல்லாம் வெளியில போங்க. நாங்க நிக்கிற ஆள்லாம் கொஞ்சம் வெளியில போங்க. எல்லை கோட்டை சார் சொல்றாரு பாருங்க, வெளியில போங்க. மாட்டின் உரிமையாளர்கள் இந்த கம்யூனிட்டி ஃபார்ம்ல இருக்கிற வெளியில போங்க, தயவு செஞ்சு வெளியில போங்க.
சத்துமாமா மாடியா, கொட்டப்பட்டு மீன் பழப்பட்ட அளவு ரொக்க பரிசு.
10,000
10,000. எக்ஸ் வயசு கொடுக்கிற மாட்டு ஓனர் 10,000. ஓராள். ஆஹா ஆஹா ஆத்தாடி பெரிய உருது பரவாயில்ல. பிரபுகண காட்டூர் பிரபுகண புறமுட சொல்ல ஒரு 10 புடவை.
எஸ்ஆர்கே முருகேசன் குழுவினர் கொண்ட மாதிரி ராபுசல் தொகையம் எடுப்பான். பிஆர்எஸ் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
ராப்புசல் தோரையன் மாடு. இப்ப இந்த ஒரு மாடு அவுட்டு கிளியர் பண்ணுங்க சார். இந்த ஒரு மாடு அவுட்டு கிளியர் பண்ணுங்க சார். பெரிய சூரியன் சார்பு கொண்டாடு மாடு ராப்புசல். ஆஹா ஆத்தாடி ஆத்து. ஆஹா நல்ல பாம்பு படம்.
ஓரமா மாடை உக்க போறோம், மாடை உக்க போறோம். எல்லாம் ஓரமா போறோம், ஓரமா வாங்கிங்க.
பைக் எல்லாம் போட்டு அமுக்கிட்டு இருக்காங்க, பைக் உடஞ்சிரும். பைக் சக்தியனை வாங்கி கொடுத்துருக்க பைக் உள்ள நிக்குது. சக்தியனை வாங்கி கொடுத்த பைக் எல்லாம் உள்ள நிக்குது, அதை காலி பண்ணிடுவாங்க. அடுத்தது மாவீரன் கவி அன்பு தமிழ் வெங்கநகர் மண்டன் ராஜமாணிக்கம் மாடு இருக்கணும். கூத்தப்பர் மாதவ மாடு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நல்ல
அவருக்கு சண்முக சுந்தரம்
பயங்கர மாட்டை பார்த்தா பயங்கரமா இருக்குப்பா.
ஒரு டைனிங் டேபிள்.
மரக்கால பிஎம்கே மாடு மரக்கால. அடடா, தொழிலுக்குள்ள மிரட்டுது. வீரர்லாம் ரெடியா இருந்துக்க. புடி மாட்டை, மாட்டுக்கார வெளியே போ. 1000 ரூபாய் பரிசு. மில்லு பாலா வழங்க 1000 ரூபாய் ரொக்க பரிசு. மில்லு பாலா வழங்க 1000 ரூபாய் ரொக்க பரிசு. ஆறு மாட்டை.
எச் ஊராட்சி மன்ற சந்தோஷ் சுந்தரம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
பிஎம்கே மணி ராங்கி பிரியர் மாடு. பிஎம்கே மணி ராங்கி பிரியர் மாடு. அவரு மாட்டை லேட் பண்ணாம லேட் பண்ணாத. மாட்டுக்காரங்க வெளியே போங்க, எல்லா கோடியும் வெளியே போங்க தயவு செஞ்சு. உங்க மாடு நல்ல மாடு, கெடுத்துறாதீங்க. பாயுது மாடு, உள்ள பாயுது. பிஎம்கே மாடு பாயுதியா, உள்ள பாயுதியா. சூரியர் மண்ணின் மைந்தன் கேஜி செந்தில்குமார் வழங்க ரொக்க பரிசு. ஆகா, கடல் பரணி.
டேபிள்.
அடுத்த ஒரு மாட்டை கலெக்டர் சுப்பிரமணியம் மாடுப்பா. ஆறு ஆறு மாட்டை. அடுத்த மாடு
மாடு விளையாண்டு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சரத்
தொழிலதிபர் சோமசுந்தரம் வழங்கும் ரொக்க பரிசு.
உள்ள மாடு நிக்குது, விரட்டி விடு. கைத்த கைத்த அடுத்த குமார் சீக்கிரம் விறுவிறுன்னு மாடா இருக்கணும்.
ராணியா வழங்கும் ஒரு அண்டா.
அடுத்த சீட்டா வாங்க, சீட்டா வாங்க. மாடு பாலா பாண்டார் மாடியா.
ஐயர் மீனாட்சி சுந்தரம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
புடி மில்லு பாலா மாடு. ஆகா, பாண்டார் மாடியா.
ஐயர் மீனாட்சி சுந்தரம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஆகா,
ஓகே சார். ஒரு மாடு சார். ஒரு சிறப்பு பரிசு.
தனிக்கிறார் மாடு. இதான் லாஸ்ட் மாடு, இதான் லாஸ்ட் மாடு. நிறைய புட்டி தனிக்கிறார் மாடு. இந்த ஒரு மாடு அவுத்து விடு. இந்த ஒரு மாட்டை மட்டும் அவுத்து நிப்பாட்டிடு.
ஒரு மாடு சார். இந்த மாட்டை பிடிச்சா நற்கரன் வேல்முருகா வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
பாத்திரம். இந்த மாடு அருமையான மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
கட்டை பாயுதியா. அருமையான மாடு.
நிறைய முடி மாதிரி பத்தே பாருப்பா.
தனபால் மாடு.
நிறைய முடி தலைமை மாடு.
நிறைய பட்டி மாப்பிள்ளை மாடு உள்ள ஆறு.
ஒரு ஆள் புடி. அருமை ரோசா கொடுங்க போயிருப்பா.
எம்ஜிஆர் கிட்ட ரெட்டலை காமிச்சிட்டு போயிட்டே இருக்கு பாரு.
அந்த அண்டா
உள்ள நிக்கிற மாடு மிஸ்டர் ஒயிட் பட்டவழி விஜயகுமாருக்கு வந்த மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆஹா ஆஹா, மாடு வெற்றி பெறுச்சு.
மிஸ்டர் ஒயிட் சூப்பர் சூப்பர். கும்பல்ல
பிஎம்கே மணிகண்டன் வழங்க.
பேட்டை முனி உள்ள நிக்கிற மாடு. பேட்டை முனி ஆறு மாட்டை, ஆறு மாட்டை பரிசை போட்டு விடு. சின்னகால பரிசை போட்டு விடு. அமைச்சர் வழங்க பரிசை போட்டு விடு. வேஷ்டி புடவை அண்டா எல்லாம் போட்டு விடு. சின்ன போட்டு எப்படி மாடு? ஆக சூப்பரா போயிடுச்சு. கைத்த கொஞ்சமா போடுங்க, நம்ம ஊர் வரைக்கும் இருக்கு. மூக்கையா மாடப்பா. உள்ள நிக்கிற மாடு லட்சம்பட்டி மூக்கையா மாடு. எல்லாம் வெளியில போங்க, தயவு செஞ்சு எல்லை கோட்டுக்கு போங்க. நம்ம மாட்டோட மரியாதை நம்மளே கொடுக்கக்கூடாது. எல்லை கோட்டுக்கு போங்க. நம்ம மாட்டெல்லாம் தொட முடியாது. நம்ம மாடு திறமையான மாடு. எல்லை கோட்டுக்கு போங்க. மாமா மாடு உள்ள நிக்கிற பாரு. லட்சம்பட்டி மூக்கையா மாடு. ரொக்க பரிசு, ரொக்க பரிசு 500 ரூபா.
Hello hello
நம்ம மாப்பிள்ள ரொக்க பரிசு 500 ரூபா.
hello.
Super, அருமையா போகுது. அடடா, அருமை பழனி அருமை. அடடா, வெள்ளை கலர். ஆகா, என்ன மாடு, நல்ல வளர்ப்பு, ஜெயிச்சிருச்சு மாடு. அடுத்த சொல்லிடுறேன்.
ரைட்டு. மாமா மாப்பிள்ளை பாலு நல்லா இருக்கியா? ரைட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு பரிசு கொடு. சூரியூர் களமணிக்கு வந்த மாடு சப்பானிப்பட்டி MMD borewells மாடு. சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. முன்னாள் உண்டா. ஸ்ரீ நற்கடல் வேல் முருகாக்கு வந்த மாடு சின்ன பாண்டாம்பட்டி சுப்பிரமணி பாண்டர் நினைவாக வேதா. சின்ன பாண்டாம்பட்டி பாண்டர் நினைவாக வேதா. இந்த மாட்டுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமையா காடுறார் வழங்கும் அண்டா. உள்ள நிக்கிற மாடு அருமாட்டா, அருமாட்டா புடி, ஒரு ஆள் புடி. இல்ல மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்ட விறுவிறுன்னு. அடுத்த ராமையா காடுறாருக்கு வந்த மாடு காயாம்பட்டி கணேஷ் பல்லவண்டார் மாடுப்பா. பின்னாடி மாடு, மாடு ரிட்டர்ன் பார்த்து உசாராரு. உள்ள நிக்கிற மாடு அண்ணன் ராமையா காடுறாருக்கு வந்த மாடப்பா. உள்ள நிக்கிற மாடு பெரிய சூரியர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ராமையா காடுறாருக்கு வந்த மாடு காயம் கணேஷ் பல்லவண்டார் மாடு. ராமையண்ணனுக்கு வந்த மாடு பயங்கரமான மாடு. உள்ள சூர்வியா, உள்ள சூர்வியா ராமையண்ணனுக்கு வந்த மாடு. அடடா அருமடா, சூப்பரா போகுது.
ஏங்க மாட்டு
கூட அவர் வழங்க பரிசு பரிசுப்பா. யார் மாடுப்பா?
உள்ள நிக்கிற மாடு ஸ்ரீ
நற்கடல் ஆர்எஸ்ஆர் மாடு வேல்முருகா வழங்கும் ரொக்க பரிசு.
சூரியூர்
உள்ள ஆர்எஸ்ஆர் மாடு. ஆகா சூப்பரா, ஜல ஜலன பவுடர் கொட்டிட்டு சம்முன்னு போய் ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன். பரிசுப்பா. யார் மாடுப்பா?
உள்ள நிக்கிற மாடு ஸ்ரீ
நற்கடல் ஆர்எஸ்ஆர் மாடு வேல்முருகா வழங்கும் ரொக்க பரிசு.
சூரியூர்
உள்ள ஆர்எஸ்ஆர் மாடு. ஆகா சூப்பரா, ஜல ஜலன பவுடர் கொட்டிட்டு சம்முன்னு போய் ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன்.
கோவில் மாஸ்டர் ரவி நினைவாக
அயன்புதூர் நீதிபதி பாலமுருகன் அவர்களை வருக வருக என நெஞ்சு வரவேற்கின்றோம். மாடு ரிட்டர்ன் வருது, ஜாக்கிரதையா இருங்க. பின்னாடி பெரிய மாடு ஒண்ணு ரிட்டர்ன் வருது. பின்னாடி பெரிய மாடு ஒண்ணு அங்க நிக்குது, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. சீட்டு முருகன் நீ பேசு.
காட்டூர் அழகு மாடியா, காட்டூர் அழகு மாடு மகேஷ் அண்ணன் மகேஷ் அமைச்சர் சார்பாக வந்த மாடியா அழகியா. அங்க போய் ராமையாக்காரர் நினைவாக சின்ன சூரியர் SNL Suresh மாடியா. மாட்டின் பெயர் அன்பு.
எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க ஒரு அண்டா.
ஏய் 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 அப்புறம் என்ன சொல்லிட்டு ஒரு தடவை தான் சொல்ல முடியும், போதும் சொல்லியா.
ஏய் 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 என்னடா ஏய் போங்கடா, எல்லாரோட காமிங்கடா.
எப்பா சின்னராசு அழகுபுரை நினைவில் கண்ணன் அழகுபுரை சார்பாக ரொக்க பரிசு சின்ன சூரியர் மாட்டுக்கு.
எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ராமையா வழங்கும் அண்டா. மாட்டை பத்தி மாயா, மாட்டை பத்தி விடுங்க.
நான் மாட்டை கட்டி விடுறேன். பொங்கல் வாழ்த்து. மாடு கட்டுறது
மாடு காட்டூர் அழகு மாடியா. உள்ள நிக்கிற மாடு மாரியம் எஸ் சக்தி வடிவேல் மாரியப்பன் தானே சார்? மாரியப்பன் அழகுரை கொண்ட மாடு. அப்புறம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன அழகு அழகு தெரியாதா? அப்புறம் சொல்லிட்டு இருக்கேன்ல. மாடு சுத்தட்டுங்க, மாடு சுத்து மாடாயா சுத்தட்டு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா. மாடு சுத்து மாடு.
புள்ளார் ஃபேமிலி வழங்க ஒரு அண்ணா
சொல்லியாச்சு தம்பி, சொல்லியாச்சு தம்பி. எத்தனை வாட்டி தம்பி சொல்றது?
புறாரு ஒரு ஆளு அடிப்புடா.
அழகுடா அழகு. அரே அவனை டிச வாழ பிடிக்கிறான்.
ஏய் ஹலோ, அப்புறம் நிறைய மாதிரி இருந்துட்டாங்க பண்ற வேலையை பாருங்க.
மாடு புடி.
மாட்டை வேகமா எழுதுற மணி ஆயிட்டு இருக்குல்ல.
சரி சரி சரி.
ஏ ஒரு ஆள் புடி, ஆடா நெருங்குடா நெருங்குடா. மச்ச காலை மயில காலை காரி காலை ஆடாடா தலைவே எழுதுடா. புரிய ஒரு ஆள் விடு. வீரனா காலை பாப்பா. என்ன நெருங்க நெருங்க ஒரு ஆள் நெருங்க. அருமடா புர்ரா புர்ரா ஒண்ணு புர்ரா அடுத்து விடு. அப்படி 2 3 4 5 6 7 8 9. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சோழர்கள் கட்டு வீரருக்கு சோழர்கள் கட்டு அருமையா பிடிக்கிறாப்ல. மாடுபிடி வீரர்கள்
ஏ இருப்பா.
பின்னாடி மாடு ரிட்டர்ன்பா.
வண்டிக்கார் தமிழனுக்கு வந்த மாடு, வண்டிக்கார் தமிழனுக்கு வந்த மாடு மாத்தூர்.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு ஐயர் மீனாட்சி சுந்தரம் வழங்க ஒரு அண்டா.
இருப்பா.
கடைசி 5 மாடா.
எப்பா எப்பா யாரு உள்ள நிக்கிற மாடா? எப்பா பெரிய சூரியர் சென்று மேஸ்திரி நாகராஜ் வந்த மாடு ராப்புசல் பாண்டிகள் கொஞ்சம்
ஏழாறு சென்று நாகராஜுக்கு வந்த மாடு.
மாட்டின் பேரு முனியா.
இந்த மாட்டுக்கு
ஏ இருப்பா, ஏகாலி நாகராஜ் வந்த மாடியா? ராப்புசல் முனி. மாடு பரிசு சொல்லிப்பா, நீ பரிசை சொல்லிட்டே இருப்பா நீ. பிஎம்கே பாலா மாடியா?
அமைச்சர் வழங்க வேட்டி சேலை, பிஎம்கே மாமா வழங்க சிறப்பு, ராமகாரர் வழங்க ஒரு அண்டா. 3 பரிசுப்பா.
இருப்பா இருப்பா.
பாலா குட்டி பாலா மாட்டுக்கு.
மாட்டு ஒரு அண்ணன் அப்படிதான் இருக்கணும். எங்க போயிட்டு ஆஹா ஆஹா ஆத்தா படம் எடுத்துருச்சு, நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. ஆஹா என்ன அப்புறம் லேட் ஆகுது? எப்பா சூரியூர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ராமையா காரர் வந்த மாடு. trichy மாவட்டம் விவசாய அணி தலைவர் இழந்தப்பட்டி மாரியம்மன் மாடியா? சிந்தாமணி பார்த்திபன் சொல்லியாச்சுங்க. பரிசு சொல்லுவாங்க. ராஜா இல்ல மாமா இல்ல
அப்பா டைனிங் டேபிள்
சொல்லுவாப்புலங்க.
இப்ப வர மாட்டுக்கு.
சிந்தாமணி பார்த்தி மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்ச சார்பா வந்த மாடு.
மாமா பிஎம்கே வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்த சீட்டை வாங்க பின்னாடி. அட அடுத்த சீட்டை வாங்குங்க அங்கிட்ட. அட வீரர்னு வாங்கி கொடுங்க.
மாடை வெட்டி விடுங்க, வேகமா வெட்டி விடுங்க.
எப்பா ஹரி ஹரி ரங்கிபிரியர் வழங்க ரொக்க பரிசு இருக்கு. மாட்டை புடிச்சுக்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஓடாதா தேடி வையாதா, தேடி வந்து பிடிப்பா.
ஹரி இருக்கா? ஹரி ரங்கிபிரியர் வழங்க ரொக்க பரிசு இருக்கு. trichy துவாக்குடி சின்னால் மாடியா?
மாட்டை புடி ஒரு ஆள்.
உள்ள நிக்கிற மாடு trichy துவாக்குடி சின்னால் மாடு. என்ன பேர் எப்படி இருக்கு?
அடடா அழகுடா அர்ஜுன்யா பிஎம்கே.
அழகியா அற்புதம். சித்ரா சார்பாக சூரியூர் இயேசு குமார் பொல்லார் சில்பா குமார் அவர்களுக்கு வந்த மாடியா? உள்ள
இந்த மாட்டுக்கு விஆர் ப்ரொமோட்டர்ஸ் வழங்க ஒரு அண்டா.
அடுத்த சீட்டு
அண்டா கொடுத்து விடுங்க விஆர் ப்ரொமோட்டர்ஸ்.
ராமன். ஆஹா ஆச்சாரி ஆச்சாரி ராமானந்த மாடுனாவே எல்லாம் வாசப்பட்டு இருந்து ஒரு பேரவை ராமச்சந்திரன் வழக்கறிஞர் மாடியா?
அப்பா வக்கீல் மாடு சட்டப்படி குட்டி விடும். ஒரு ஆள் புடி.
வீரரா காளையா பாப்பா, ஒரு ஆள் புடி. இந்த மாட்டுக்கு மாமா பிஎம்கே வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
வழக்கறிஞர் மாட்டை பிடிச்சா ரொக்க பரிசியா? இல்ல
இல்ல, இது புதிய கிஃப்ட் கிடையாது.
புடி ஏய் ஏய் எல்லாம் கொடுங்க அவனை.
மாடு வெற்றி பெற்றது.
சரி எப்பா லால்குடி
வழங்கும் ஒரு அண்டா.
நடவை நடராஜபுரம் தினத்தந்தி நடுவர் தினத்தந்தி நிருபர் குமார் மாடியா. வர்ற மாடு சங்கேதி தளபதி ராமர் மாடு. நடவை
மாடு விளையாண்டுச்சுன்னா வெளியே சேர்ந்து இறங்கி ரத்த பரிசு.
கடைசி மாடு, கடைசி மாடு. பேர் வரல, சீட்டு வரல, சீட்டு கைக்கு வரல. பேரு
யார் மாடுப்பா உள்ள நிக்கிற மாடு?
லால்குடி சாத்தமங்கலம், லால்குடி சாமி வழக்கறிஞர் தளபதி மாடா. எப்பா வழக்கறிஞர் ஆளா ராமச்சந்திர வக்கீல் மாடா. அழகி ஆடரு என்னமா கொடுக்குது சாட்டு.
என் பேர் மூர்த்தி. எனக்கு சொந்த ஊர் சூரியூர் தான். என் சொந்த ஊரில் மாடு பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் பிடிச்சேன். பிடிச்ச நல்லா சந்தோஷமாக தான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என் நண்பர்கள் மட்டும்தான். எங்கள் அண்ணன் ஆர்எஸ்ஆர் அண்ணன் முக்கியமாக சப்போர்ட் பண்ணது எங்கள் அண்ணன் ஆர்எஸ்ஆர் அண்ணன் தான். அதுக்கப்புறம் வீரமலை பயிலுக்கா பேரூர் உதயா பிரதர்ஸ், அவங்கள தான் சப்போர்ட் பண்ணாங்க. நண்பர்கள் இல்லைண்டா நான் மாடு பிடிச்சிருக்க மாட்டேன்.
எவ்வளோ நாளாக இந்த மாடு பிடிக்கிறீங்க?
நான் 8-9 வருஷமாக பிடிக்கிறேன். 8-9 வருஷம்
இதுக்கு முன்னாடி என்ன எங்கே பரிசு வின் பண்ணிருக்கீங்க? எந்தெந்த ஊரில் மாடு பிடிச்சிருக்கீங்க?
நான் ஆசைப்பட்டதில்லை, வெளியே ஆசைப்பட்டதில்லை, நம்ம ஊரில் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் பிடிச்சேன். எங்கள் அண்ணனுக்காக மட்டும் தான் பிடிச்சேன். செந்தில் கார்த்திகாக மட்டும் தான் மாடு பிடிச்சேன்.
நீங்கள் மாடு வளர்க்குறீங்களா? இல்லை மாடு வளர்க்கணும்னு ஆசை இருக்கா?
மாடு வளர்க்குறோம், மாடை வளர்க்குறோம், மாடு அவுப்போம், மாடு பிடிப்போம். ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
மாடு பிடிக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க? வின் பண்ணுவீங்கன்னு நினச்சிங்களா?
வின் பண்ணி நினைக்கல, நம்ம ஊரில் பிடிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. காலைல பிடிச்சேன், நல்லா சப்போர்ட் பண்ணாங்க ஃப்ரெண்டுலாம்.
சப்போர்ட் இருந்துச்சு.
எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஃப்ரெண்டு இல்லைன்னா இல்லை. அப்புறம் எனக்கு துணையாக இருந்த எங்கள் குலதெய்வம் நற்கடல் கருப்பு கோயில் தான், வேறு யாரும் இல்லை.
காளைகள்லாம் எப்படி இருந்துச்சு? சவாலாக இருந்துச்சா? காளைகள் எந்த அளவுக்கு?
காளைகள்லாம் கண்டிப்பாக சவாலாக தான் இருக்கும். 6 மாதத்தில் மாடை ரெடி பண்ணுவாங்க. நாங்களும் ஓரளவு ரெடி பண்ணுவோம். மாடு பிடிக்குன்னு ஆசைப்பட்டா பாடியெல்லாம் ரெடி பண்ணி தான் வருவோம்.
எவ்வளோ நாளாக தயாரானீங்க? என்னென்ன மாதிரியா தயாராகிறதுக்கு என்ன மாதிரியான சாப்பாடு இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
சாப்பாடு இருந்தது இல்லை, எக்ஸசைஸ் தான். அப்புறம் வாரமானா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நம்ம மாடை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நம்ம மாடை ரெடி பண்ணிடுவோம்.
இல்லை அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
அரசுக்கு நான் கண்டிப்பாக கோரிக்கை வைக்கிறேன்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நான் டிகிரி பண்ணியிருக்கேன், ஒரு டிகிரி பண்ணியிருக்கேன். எனக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்தா, ஏதோ ஒரு வேலை கொடுத்தா சந்தோஷம்.
ஒத்துழைப்பு எப்படி இருந்துச்சு கிராம கமிட்டி சார்பாக?
ஏன்னா ஊரெலாம் ஃபுல் சப்போர்ட்டு.
ஏற்பாடு எப்படி பண்ணியிருந்தாங்க? முத முத ஸ்டேடியம் கட்டியிருக்காங்க, இதில் மாடு பிடிக்கிறதுக்கு எப்படி சந்தோஷம், மனநிலை எப்படி இருக்கும்?
ஃபஸ்ட்டு ஸ்டேடியம் ரூல்ஸ்லாம் பரவாயில்ல, ஓகே தான்.
சந்தோஷம். ஸ்டேடியத்தில் கார் வாங்கினா ரொம்ப சந்தோஷம்.
மொதல் மொதல் ஸ்டேடியம் கட்டி வேடிக்கை வச்சுருக்காங்க. அதில் பிடிச்சி கார் வாங்கினா நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது.
மாடு பிடிக்க வரைக்கும் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீட்டில் உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்க? ஒத்துக்கிறாங்களா? மாடு பிடிக்க போது அனுப்புவாங்களா?
சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, தெரியாது.
என்ன சொல்கிறாங்க வீட்டில்?
சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, தெரியாது.
என்ன சொல்லுவாங்க மாடு பிடிக்க போகும்போது?
தெரிஞ்சால் சந்தோஷம் படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க.
அவ்வளோதான்.
ம்.